சமீபத்திய மாநாட்டில் நான் ஒரு Provocative கேள்வியை கேட்டேன்: பங்கு சந்தைகள் குறைந்த திறனுள்ளதா? நான் வாதிடினேன், சில்லறை முதலீட்டாளர்களின் வர்த்தக உயர்வு மற்றும் பாசிவ் முதலீட்டின் அதிகரிப்பு சந்தை திறனுக்கு எதிராக செயல்படுகிறது. ஒரு நிலைப்படி, இன்று சந்தைகள் மிகவும் திறனுள்ளதா என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள். பரிவர்த்தனைச் செலவுகள் குறைந்துவிட்டன, பகுதி பங்குகள் இப்போது வர்த்தகம் செய்யப்படுகின்றன மற்றும் தீர்வு மூன்று நாட்களிலிருந்து ஒரு நாளாக வேகமாகிவிட்டது. ஆனால் இந்த மாற்றங்கள் சில்லறை முதலீட்டாளர்களின் பங்கேற்பை மிகுந்த அளவில் அதிகரித்துள்ளன. புதிய ஆன்லைன் வர்த்தக தளங்கள் வர்த்தகத்தை எளிதாக்கி மலிவாக மாற்றுகின்றன. சில்லறை முதலீட்டாளர்கள் குறுகிய கால விருப்பங்களை வர்த்தகம் செய்து உடனடி லிவரேஜ் பெற முடியும் மற்றும் இவை இன்று வர்த்தகத்தின் முக்கிய பகுதியாகும். ஆனால் சில்லறை வர்த்தகர்களுக்கு நிறுவன முதலீட்டாளர்களுக்கு உள்ள அளவு அல்லது தரமான தரவுகளுக்கு அணுகல் இல்லை. உண்மையில், இதுவே ஆன்லைன் புரோக்கர்கள் தங்களின் ஆர்டர் ஓட்டத்தை விற்க காரணமாகும். ஹெட்ஜ் நிதிகள், மற்ற ஹெட்ஜ் நிதிகளுக்கு விட அதிகமான தகவல்களை வைத்திருக்கக்கூடிய சில்லறை முதலீட்டாளர்களுடன் வர்த்தகம் செய்ய விரும்புகின்றன. சோ மற்றொரு சக்தி பணியாற்றுகிறது: பாசிவ் முதலீட்டின் உயர்வு. என் புதிய கட்டுரையின் தலைப்பு பாசிவ் அக்கிரேஷிவ்: பாசிவ் முதலீட்டின் ஆட்சி அபாயங்கள், கிறிஸ் பிரைட்மேன் மற்றும் நான் காட்டுகிறோம் பாசிவ் முதலீட்டின் பங்கு சுமார் பத்து பர்சன்ட் இருந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பத்தி மூன்று பர்சன்டாக உயர்ந்துள்ளது. ஆனால் குறைந்த கட்டணம் கொண்ட குறியீட்டு நிதிகள் ஈர்க்கும். அவைகளுக்கு நான்கு முக்கிய குறைபாடுகள் உள்ளன. முதலில், பாசிவ் முதலீட்டிற்கு விலை கண்டுபிடிப்பு இல்லை. குறியீட்டு நிதிகள் அடிப்படைகளை புறக்கணித்து மதிப்பீட்டின் அடிப்படையில் மட்டுமே வாங்கி விற்கின்றன. பங்கு அதிக மதிப்பிடப்பட்டதா அல்லது குறைந்த மதிப்பிடப்பட்டதா என்பது அவைகளுக்கு கவலையில்லை. இரண்டாவது, பங்குகளுக்கிடையேயான தொடர்புகள் வளர்கின்றன, ஏனெனில் ஓடைகள் சந்தை உத்தரவுகளை உருவாக்குகின்றன. அனைத்து பங்குகளும் வாங்கப்படுகின்றன அல்லது விற்கப்படுகின்றன. இது பன்முகத்தன்மையை குறைக்கின்றது மற்றும் முறைப்போக்கு ஆபத்தை அதிகரிக்கின்றது. ஒரு சிக்கலில் அனைத்தும் ஒரே நேரத்தில் எரிகின்றன மற்றும் தொடர்புகள் வேகமாக உயர்கின்றன. மூன்றாவது, ஓடைகள் ஒரு மொமெண்டம் வகை விளைவை கிளப்புகின்றன. விலை உயரும்போது புதிய ஓடைகளில் அதிகம் பங்குகள் அதிக மதிப்பை அடைந்த பங்குகளுக்கு ஒதுக்கப்படுகின்றன. அதனால் அடிப்படையான மதிப்பை மறைத்துவிடும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. இறுதியில், ஸ்ரீ அளவிலான அதிகபட்ச அல்லது குறைந்த மதிப்பீடு கூட சந்தை தொகை எடுக்கும் முறையை சிக்கலாக்கும். செயலிழந்த முறையில் அதிக மதிப்பிடப்பட்ட பங்குகளை அதிக எடுக்கும் மற்றும் குறைந்த மதிப்பிடப்பட்ட பங்குகளை குறைக்கும். இதனால் செயல்திறனில் தடம்படும்.
இந்த பிரச்சனை மேலும் மோசமாகும் வாய்ப்பு உள்ளது. செயலிழந்த முதலீட்டின் வளர்ச்சி செயல்படும் முதலீட்டுடன் ஒப்பிடுகையில் எந்த குறைபாடும் காட்டவில்லை. சமீபத்திய போக்குகளை அடிப்படையாகக் கொண்டு கணிக்கும்போது பாசிவ் முதலீடு பத்து ஆண்டுகளில் சந்தையின் எண்பது பர்சன்ட் ஆகும் என்று கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் சந்தைகள் மேலும் குறைந்த திறனுடன் மாறக்கூடும். உங்கள் ஓய்வூதிய அல்லது தனிப்பட்ட பத்திரிகைக்கு அந்த குறியீடு நிதி வாங்குவதற்கு முன் இருமுறை நினைத்துப் பாருங்கள். இதில் மேலும் அறிய கீழே இணைக்கப்பட்டுள்ள என் சமீபத்திய ஆய்வு கட்டுரையை பார்க்கவும்.